இந்த குழந்தை ஆணா பொறக்கணும். போன தடவை என் பெரிய பொண்ணு பவித்ரா பொறக்கும் போதே என் மாமியாரு குடும்ப பேரை சொல்ற வாரிசா ஆண் குழந்தைய எதிர்பார்த்தாங்க. இந்த தடவையும் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க. என் வயித்துல இருக்கிற செல்லமே, நீ ஆணா பெண்ணா? என்ன சித்ரா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஏதாவது பிரச்சனையா? இதென்ன கையில? ஓ, அல்ட்ராசவுண்ட் ரிப்போர்ட் எல்லாம் நல்லா நார்மலா இருக்கே. ரிப்போர்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கு கல்பனா. என் கவலை அது இல்ல. இந்த குழந்தையும் பெண் குழந்தையா பிறந்துட்டா என் மாமியாரு நாத்தனாரை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல. அதான் இது என்ன குழந்தைன்னு தெரியாம கவலையா இருக்கு. சித்ரா, பிறக்கறதுக்கு முன்னாடி குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்கிறது நம்ம நாட்டுல சட்டவிரோதம்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? இது நெறிமுறையற்றது மற்றும் பாலின அடிப்படையிலான பாகுபாட்டை ஊக்குவிக்கிறது. இத பத்தி எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது கல்பனா. இப்ப தெரிஞ்சுக்க, இன்னைக்கு ஆண்களுக்கு இணையா எல்லா துறைகளிலும் பெண்கள் இருக்காங்க. முக்கியமா கல்வியில் பெண் பிள்ளைகள் தான் முன்னிலையில் இருக்காங்க. உங்க மாமியார் பிறக்கும்போது அவங்க மாமியார் பெண் குழந்தை வேணாம்னு நினைச்சாங்களா? இல்ல உங்க நாத்தனார் பிறக்கும்போது உங்க மாமியார் பெண் குழந்தை வேணாம்னு நினைச்சாங்களா? சித்ரா, ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிற குடும்பங்களுக்கு அந்த குழந்தைகளின் கல்வி, வேலை வாய்ப்பு, எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் ஒண்ணு நம்ம தமிழ்நாடு அரசிடம் இருக்கு. அந்த திட்டத்தின் கீழ் சமூக நலத்துறை மூலம் பெண் குழந்தைகளின் எதிர்கால கல்வி மற்றும் நல்வாழ்வுக்காக ரூபாய் ஐம்பதாயிரம் வைப்பு தொகை வழங்கி இரட்டை பெண் குழந்தைகளின் வாழ்க்கையில ஒளியேத்துறாங்க. அப்படியா? ஆமா சித்ரா, இப்ப சொல்லு, உங்க மாமியாரை எப்படி சமாளிக்க போற? நான் பெத்தெடுக்கிற என் குழந்தை ஆணோ பெண்ணோ அத நான் மகிழ்ச்சியோட ஏத்துப்பேன். ஒருவேளை அது பெண்ணா இருந்தா நீங்க என் மகளை வரவேற்காம இருக்கலாம். ஆனா நான் தமிழ்நாடு அரசாங்கத்தின் ஆதரவோட பவித்ரா மாதிரியே இவளையும் போற்றி வளர்ப்பேன். அவர்கள் சிறந்த கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு என்னால் முடிந்த உதவிகளையும் முயற்சிகளையும் உறுதியாக செய்வேன்னு தன்னம்பிக்கையோட சொல்லுவேன் கல்பனா. சரி சித்ரா, உடம்ப நல்லா கவனிச்சுக்க, நான் கிளம்புறேன். ரொம்ப நன்றி கல்பனா. நன்றிய நம்ம தமிழ்நாடு அரசுக்கு சொல்லுமா.